நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. ஆகார் ஆபிரகாமுக்கு மகன் ஒருவரை பெற்றுக் கொடுத்தார் என்ற செய்தியை தொடக்க நூல் பதிவு செய்திருக்கிறது. கடவுளுடைய திட்டத்திலே இணைந்து பயணித்துக் கொண்டிருந்த பிள்ளைகள் உலகத்திலும் போராடி கொண்டிருந்தார்கள். உலக பார்வையில் அவர்கள் தங்களை நியாயப்படுத்திக் கொள்ள அவர்களுடைய அறிவின்படியும் அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் நமக்கு அடையாளப்படுத்தும் இந்த வார்த்தைகள். நாமும் பல வேளைகளில் நாம் மனித சிந்தனையோடு செயல்பட்டு பல்வேறு நிலைகளில் தோற்று போகிறோம். கடவுள் என்ன நமக்கு உரைக்கிறார் என்பதை அறியாது நாமும் செயல்படுகிறோம். இதை உணர்ந்தவர்களாக கடவுளுடைய திட்டத்தில் பயணிக்க மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இன்று திருப்பாடல் நூற்றி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கைக்கான திட்டங்களை அவர் வகுத்ததோடு நின்றாது அந்த திட்டங்களை செயல்படுத்த நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பல வேளைகளில் இதை உணராதபடிதான் நாம் செயல்பட்டு சிக்கலில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். ஆகவே தான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். காரணம், அவர் நமக்காய் செயலாற்றுகிற தேவன். அவரை உணர்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரின் வலிமைமிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? இந்த வார்த்தைகளை வாசிக்கிற போது நாம் கூட எதையும் சொல்ல முடியாதபடி கடவுள் எல்லையில்லாத அன்பால் நம்மை நிறைத்திருக்கிறார். கடந்து வந்த பாதைகளை எல்லாம் திரும்பி பார்க்கிற போது அற்புதங்களும் அதிசயங்களும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைந்து கிடக்கிறது. இவைகளை நாம் பாராமல் இருப்பதுதான் ஆண்டவருக்கு கவலையும் வேதனையும் கொடுக்கிறது. இதை உணர்ந்து ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கிறது, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். இதோ நம்முடைய ஜெபத்தை இந்த வேளையில் இப்படியாய் வைக்கிறோம். எல்லா மக்கள் மீதும் இரக்கம் காட்டும் ஆண்டவர் என் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும் என்று நாம் மன்றாடுவது ஜெபமாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நாம் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து துன்பத்தில் துயரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நீர் காணும்படி அநேக நற்கிரியைகள் வழியாக எங்களை ஆற்றுப்படுத்தி, எங்களை வளப்படுத்தி, எங்களை வழி நடத்தி வருகிறீர். உம்முடைய கிருபை தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்த ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.